நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH TAMIL. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு PayPal cash earning app தான் பார்க்க போகிறோம். இதில் ஆல்ரெடி நான் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேமெண்ட் ப்ரூஃப் ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப் தான். ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கான ரீச் கிடைக்கலங்கிறத விட இப்போ நிறையா பேர் பேபாலுக்கு ஒரு ட்ரஸ்டடான ஆப் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்க்கான பேமெண்ட் ப்ரூஃப் ப்ளஸ் இந்த ஆப் பற்றின ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆப்போடைய நேம் அதெல்லாம் வந்து பின்பு சொல்கிறேன். ஸோ இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலர் வந்து வித்ட்ரா பண்ணியிருந்தேன் யூரோ மதிப்பில். ஸோ அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணலாம். அந்த ஆப்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. இந்த ஆப்க்கான வீடியோ வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, வித்ட்ரா பண்ணுற மெத்தட்லாம் என்னென்ன இருக்குது, எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் முடியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களுடைய மெயில் மூலியமாக தான் சைன்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சைன்அப் பண்ணிங்க. மேக்ஸிமம் உங்களுடைய பேபால் என்ன மெயில் அட்ரஸில் இருக்கோ ஸோ அதில் வந்து சைன்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப் ஓப்பன் பண்ண வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுதான் இன்டர்ஃபேஸ். இதில் வந்து ஒரு ஆப்போ அல்லது கேமோ வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து கேட் எஸ்கேப் அப்படிங்கிற ஒரு கேம் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குது. ஸ்டார்ட் பிளேயிங் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கேமுக்கான டவுன்லோட் பேஜுக்கு வந்து போயிடும். பர் மினிட்டுக்கு த்ரீ காயின்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீ காயின்ஸ் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு மினிட்ஸ்க்கு பதினஞ்சு காயின்ஸ்னு வரும், ஒரு பர் மினிட்டுக்கு ஒரு காயின்ஸ்னு கூட வரும், ஜீரோலாம் வராது. ஸோ மினிமம் மேக்ஸிமம் மாறிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே மாறும். அப்படி இல்லைனா ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு டிஃபால்ட்டாக அந்த அமௌண்ட் அப்படியே இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸு. இதில் கீழே ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் மாதிரி கொடுத்துருப்பாங்க காயினு. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காயின் ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து இருக்கும். எவ்வளோ காயின்ஸ் வந்து கிரெடிட் ஆகுது எல்லாமே. நான் ஆல்ரெடி இந்த கேமில் வந்து லாகின் பண்ணி ஏர்ன் பண்ணிவிட்டேன். பட் என்னோடய அக்கௌண்ட் மிஸ் ஆனதுனால திரும்பி அதே அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணியிருக்கேன், டெலிட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் சைன் அப் போனஸ் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தந்திருக்காங்க. எல்லாருக்குமே இந்த சைன் அப் போனஸ் வந்து வழங்கப்படும். ஸோ அதனால் எதுவும் நினச்சிக்க வேணாம். இப்போ left side three dot line வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க என்னுடைய ரெஃபரல் லிங்க் மூலியமாக போனீங்கன்னா தான் இந்த அமௌண்ட் வந்து தருவாங்க அப்படின்னு. ஸோ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக ப்ளே ஸ்டோரில் டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிங்கனாலே இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு தந்துருவாங்க. ஸோ இப்போ இந்த ஃபியூச்சர்டு அப்படின்னு கூட ஆப்ஷன் ஒன்று இருக்கும், my apps அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கா. ஸோ இந்த ஃபியூச்சர்டு ஆப்ஷனில் எந்த ஆப்புமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகாது. மை ஆப்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ண ஆப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ அந்த கேட் எஸ்கேப்னு ஒரு கேம் இருந்துச்சுல, இப்போ இந்த கேமை நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மை ஆப்ஸில் வந்து இது டிஸ்பிளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் நீங்கள் எவ்வளோ காயின்ஸ் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க, பர் மினிட்டுக்கு எவ்வளோ, அதெல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் அந்த கேமை ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த பிபி ரேசிங்னு ஒரு கேம் வந்து காயின் பாப்லேருந்து ஏற்றிருக்கு அப்படின்னா அந்த பிபி ரேசிங் அப்படிங்கிற கேமை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி காயின் பாப்பை ஓப்பன் பண்ணி அதில் my apps போய் பிபி கேம்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ அப்படி ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய எவ்வளோ மினிட்ஸ் வந்து ப்ளே பண்ணுறீங்களோ அதை வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கான காயின்ஸ் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய மெத்தட். Your friends அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த your friends option என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணியும் இதில் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அந்த ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறது மேக்ஸிமம் இதில் நிறையா ரெஃபர் பண்ணால் அமௌண்ட் தரதில்லை, செல்ஃப் ஏர்னிங் தான் மேக்ஸிமம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது காயின்ஸ் வந்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணால் ப்ளஸ் அவங்களோட இன்கம்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்கம் உங்களுடைய வேலெட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கீழே இன்வெர்ட் ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் லிங்க் வந்து ஷேர் பண்ணலாம். அடுத்ததாக ப்ரொஃபைல். ஸோ ப்ரொஃபைலில் வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய mail address, name, year, gender வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கங்க. மெயில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால தான் சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து பேபாலில் என்ன மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது மெயில் அட்ரஸ் கேட்பாங்க, எதுக்கு அப்படி? ஸோ டேரெக்டாக உங்களுடைய கரண்ட் மெயில் அட்ரஸே கொடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா earning method. Earning method future ஆப்பில் ஒரு ஆப் தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த ஆப்பை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஆப்ஸ் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அட் அ டைமில் ஒரு நாலு ஆப் இன்ஸ்டால் பண்ணி நாலு ஆப்புமே வந்து ப்ளே பண்ணலாம். நாலு ஆப் எப்படி ப்ளே பண்ணுறேன்னா ஜஸ்ட் ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்க. ஒரு ஆப்பில் பர் மினிட்டுக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு மூணு பாயிண்ட்ஸ் அப்படின்னா அந்த கேமை முடிச்சுட்டு அடுத்த ஆப் நீங்கள் வந்து போய்க்கலாம். அடுத்த ஆப்புக்கு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு ஆப்புக்கு வந்து ஏழு பாயிண்ட்ஸு, அஞ்சு பாயிண்ட்ஸு, பன்னெண்டு பாயிண்ட்ஸ் கூட இருக்கும். இது மாதிரி மாறி மாறி இருக்கிறனால நீங்கள் நாலு கேம்ஸ் கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ப்ளே பண்ணிங்க அப்படின்னா காயின்ஸ் அதிகமாக வரும். ஸோ மல்டிப்ளாக ப்ளே பண்ணும்போது ஒரு கேம்ஸோட மல்டிப்ளாக ப்ளே பண்ணிங்கன்னா அதிகமான காயின்ஸ் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நம்ம ஏர்ன் பண்ண காயின்ஸ்லாம் எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் சைடு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, டாலர் சிம்பிளாக. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாலே பே அவுட் மெத்தடில் பேபால் இருக்கும். இதில் அதராக அதர் கிஃப்ட் கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே, அமேசான் இதெல்லாம் வந்து இருக்கும், டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பட் எதுவுமே இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை, பேபால் மட்டும்தான் இருக்குது. ஸோ பேபால் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் வந்து வரும். மினிமம் வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலர்லேருந்து மேக்ஸிமம் இருபது டாலர் முடியும் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் மினிமம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஏர்ன் பண்ணிடலாம். ஸோ இன்னொரு நாலாயிரம் காயின்ஸ், ஐயாயிரம் காயின்ஸ் ஏர்ன் பண்ணிங்கனாலே கிரெடிட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அதிகமான அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு பதிலாக மினிமமாக ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டாலர் வந்து வித்ட்ரா பண்ணி பார்த்துட்டு ஸோ அது கரெக்டாக ட்ரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்னா மட்டும் அதர் பேமெண்ட்லாம் வந்து கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் முழுசாக கேம் ப்ளே பண்ணணும்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் முடியுதா ஜஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்பி ப்ளே பண்ண ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி கண்டினியூஸாக பண்ணுறதுனால உங்களுடைய காயின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப் பேபால் கேஷ்க்கு. ஸோ அன்லிமிட்டெட் கேஷ் தான். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டாலர் தான் ஏர்ன் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. பத்து டாலர் இருபது டாலர் கூட ஏர்ன் பண்ணி வித்ட்ரா பண்ணிக்கலாம். வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனலோட லிங்க், WhatsApp group link வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. கூடவே நம்ம டெக் சேனல் லிங்க் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து வேணும். மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.